மிதுனம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு பாருங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் எப்படிப்பட்ட வருடமா அமையப்போகுது அப்படிங்கிறதையும், உங்களுடைய தொழில், குடும்பம், கல்வி, வணிகம், வியாபாரம், நிதி நிலைமையில என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறதும் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். ஏன்னா இந்த வருடம் சில முக்கிய கிரகங்களின் பெயர்ச்சி நடக்க இருக்கு. இந்த பெயர்ச்சிகள் அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்குமே அதோட தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில மிதுனம் ராசி அன்பர்கள் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஆண்டா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமைய போகுது அப்படிங்கிறத நாம இப்ப விரிவா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பாருங்க, இந்த மிதுனம் ராசி நீங்க வந்து புதன் பகவான ராசி அதிபதியா கொண்டவங்க. பெரும்பாலும் நீங்க எல்லா விஷயத்திலுமே நன்மையை பெறணும், கடந்த காலத்துல இருந்த துன்பம் உங்களை விட்டு விலகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா புதன்கிழமையில சிவபெருமான் வழிபாடு செய்யுங்க. நன்மைகளையும் நல்ல ஒரு உயர்வையும் நீங்க இதனால பெற முடியும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும் மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அந்த சிவபெருமானின் அருளால் உங்களோட வாழ்க்கையில பாருங்க எல்லாமே நல்லதா நடக்கும், நன்மை வந்து சேரும். இந்த மிதுனராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில அனைத்து உயர்வுகளையுமே பெற சிவபெருமான் கட்டாயம் உங்களுக்கு உறுதுணையா இருப்பாரு. மிதுனராசி அன்பர்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தை எளிய முறையில கணிச்சுக்க விரும்புனா டிஸ்கிரிப்ஷன்ல பாருங்க, ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணாலே போதும், எளிய முறையில உங்க சுய ஜாதகத்தை கணிச்சுக்கலாம். எல்லா வகையிலுமே நன்மை பெற இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும், பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா இந்த வருடம் ஏற்படக்கூடிய கிரக நிலைகளை வச்சுதான் நாம இப்போ உங்களுக்கான பலன்களை சொல்றோம். ஆனா உங்களோட வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மாற்றங்களை நீங்க முழுசுமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சொந்த ஜாதக கணிப்பு ரொம்பவுமே முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அந்த வகையில வரக்கூடிய விளைவுகளிலிருந்து தப்பிக்கவும் நன்மைகளை அதிகமும் பெறவும் சுய ஜாதகத்துல இருக்கிற கணிப்பை தெரிஞ்சுக்கிறது நல்லது. எளிய முறையில தெரிஞ்சுக்கலாம், அதுவும் வீட்டுல இருந்து ஃபோன் பண்ணியே தெரிஞ்சுக்கலாம். இந்த ஒரு வாய்ப்பை தவறாம யூஸ் பண்ணிக்கோங்க. நன்மை கட்டாயம் உங்களை வந்தடைவதற்கு இது ஒரு நல்ல வாய்ப்பா இருக்கும். நாம் இப்போ இந்த பதிவில் தொடர்ந்து மிதுன ராசி அன்பர்கள் உங்களுக்கு ஆரோக்கியம், தொழில், நிதி நிலைமை, குடும்பம், வியாபாரம் இதில் என்ன மாதிரியான பலன்களை நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பெற போறீங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். மிதுன ராசி அன்பர்கள் உங்களோட ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு பாருங்க சராசரியை விட சராசரியை விடவே இன்னும் கொஞ்சம் அதிகமான சிறப்பான முன்னேற்றத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நிறைய மருந்து மாத்திரை செலவுல உங்களுக்கு நிறைய விரைய செலவாயிருக்கும், நிறைய உடல் உபாதைகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த வகையில பார்த்தா இந்த கிரக அமைப்புகள் எல்லாமே உடல் ரீதியா ஆரோக்கியம் ரீதியா எந்த ஒரு பெரிய அளவுல பாதிப்பும் ஏற்படுத்தாது. சின்ன சின்ன அளவுல உடல்நல கோளாறு வரலாம், அது எப்பவுமே இந்த கால சூழ்நிலைக்கு ஏற்ப வரக்கூடியதுதான். பெரிய அளவுல எதுவும் பாதிப்பு இல்லை, அதனால பயப்பட தேவையில்லை. இந்த வருடம் வரக்கூடிய குரு பயிற்சியும் உங்களுக்கு ரொம்பவுமே சாதகமா இருக்கு. சாதகமாக கருதப்பட்டாலும் குரு முதல் வீட்டில் இருக்கிறது ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் பின்னடைவு தரும், பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது. நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்தினா நன்மையை பெறலாம். அதாவது சரியான உணவு பழக்க வழக்கத்தை கடைபிடிங்க, வெளியில வாங்கி சாப்பிட்றதை தவிர்த்துடுங்க. எந்த ஒரு பிரச்சனையும் சந்திக்காம நீங்க தவிர்க்கலாம். அதே போல கட்டுப்பாடற்ற உணவு பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு கண்டிப்பா பிரச்சனையை கொடுத்துரும். உடல்நல ஆரோக்கியம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டபடி இருக்கக்கூடாது. உணவு கட்டுப்பாடற்றதா இருந்துச்சுன்னா பிரச்சனை வரதா செய்யும். முதல் வீட்டுல குரு பகவான் இருக்கிறாரு, இதனால உங்களுக்கு கொஞ்சம் பசி அதிகமாக தான் இருக்கும்.
உங்களோட இயல்புக்கு எதிரான உணவு முறை அல்லது வாழ்க்கை முறையை நீங்கள் பின்பற்றணும். இப்போ இருக்கிறத விட அப்படியே எதிராக தான் நீங்கள் உணவு பழக்க வழக்கத்தை பின்பற்றணும். ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கமாக அது இருக்கணும். சில நேரங்களில் குரு உங்களை ஒரு சௌகரிய பிரியராக மாற்றுவார். அதே போல் நிறைய எதிர்மறை விளைவுகளை தவிர்ப்பதற்கான விஷயத்தை நீங்கள் கடைபிடிக்கணும். இயல்புக்கு எதிராக எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. இந்த வருடம் சனியின் பயிற்சி இந்த ஆண்டு முழுவதுமே உங்களுக்கு கொஞ்சம் சாதகமற்ற நிலையில தான் இருக்குது. சனி மற்ற விஷயத்துல வந்து உங்களுக்கு ஆரோக்கிய ரீதியை தவிர மற்ற விஷயத்துலையுமே கவனமாக இருந்தால் நன்மைகளை பெறக்கூடிய அமைப்பை தராரு. இந்த வருடம் சிலருக்கு பாருங்க, இந்த வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் கொஞ்சம் வரும். குரு பகவான் இந்த ஆண்டின் பெரும் பகுதியில உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையில் தான் இருக்கிறாரு. ஆனா சனி பகவான் அப்படி கிடையாது. நீங்க உங்களோட உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கணும். உடல்நலம் நல்லா இருக்கணும் அப்படின்னா உணவு பழக்க வழக்கத்தை சரியா பின்பற்றுங்க. கல்வி ரீதியா மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ரொம்பவுமே சாதகமா அமைஞ்சிருக்கு. அப்படி இருந்தாலும் குருவின் முதல் வீட்டுல பயிற்சிப்பது ரொம்பவுமே நல்லதா கருதப்படுறதில்லை. ஆனா அதோட அம்சம் எப்பொழுதுமே நன்மையை தான் கொடுக்கும். மிதுன ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல தொடக்கத்துல பாருங்க, அதாவது ஜூன் ரெண்டாம் தேதி வரைக்கும் குருவின் தாக்கம் உங்களோட அஞ்சாவது மற்றும் ஒன்பதாவது வீட்டுல இருக்கு. உங்களோட மூத்தவங்களுக்கும் குருக்களுக்கும் நீங்க முன்னேறுவதற்கான வாய்ப்பை அவங்க கிட்ட இருந்து எளிய முறையில பெறுவீங்க. பெரும்பாலும் நீங்க சோம்பலை விட்டுட்டு கவனமா படிக்கணும், கவனம் செலுத்த முயற்சி செய்யணும். அப்படி இருந்தா சாதகமான பலன்களை நீங்க பெறலாம். அதே நேரத்துல ஜூன் ரெண்டாம் தேதியிலிருந்து அக்டோபர் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் குரு உங்களோட ரெண்டாவது வீட்டுல உயர்ந்த நிலையில இருக்கிறாரு. உங்களை சுற்றி உள்ள சூழல் ரொம்பவுமே நல்லா இருக்கும். இதே நேரத்துல நீங்க முயற்சி செய்யற அனைத்து விஷயத்திலுமே நன்மைகள் பெற முடியும். முயற்சிகளை கை விட்டுட்டீங்கன்னா எந்த ஒரு விஷயமே சாதகமா நடக்காது. எவ்வளவு முயற்சி செய்றீங்களோ அவ்வளவு முன்னேற்றத்தையும் நன்மைகளையும் நீங்க இந்த வருடம் பெற முடியும். ஏன்னா இந்த நேரத்துல குரு ஒன்பதாம் வீட்டுல அம்ச கர்மஸ்தானத்துல இருக்கிறாரு. முயற்சிக்கேற்ற முன்னேற்றம் கட்டாயம் நீங்க பெற முடியும். நேரம் நல்லா இருக்கு அப்படிங்கிற வாய்ப்புகள் எல்லாம் சரியா பயன்படுத்திக்கணும். நேரம் நல்லா இருந்தா தானா எதுவுமே நடக்காது. முயற்சி செஞ்சா மட்டும்தான் நல்லா நடக்கும். ஆராய்ச்சி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் சாதகமான வாய்ப்புகள், சாதகமான அம்சம் இருக்கு. அக்டோபர் முப்பத்தி ஒண்ணுக்கு பிறகு குரு பகவான் உங்களுக்கு சராசரி பலன்களை தருவார். அப்படி இருந்தாலும் பாருங்க, பயணம் தொடர்பான பாடங்களை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சிறப்பான செயல்பாடுகளால நன்மையை பெறுவீங்க. சனி பகவான் சில சமயத்துல கல்வியிலிருந்து உங்களோட கவனத்தை திசை திருப்பலாம். அத்தகைய சூழல் வரும்போது நீங்க கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும். இதன் காரணமா மாணவர்கள் கவனம் செலுத்துவதால நன்மைகளையும் நல்ல மதிப்பெண்ணையும் பெறலாம். அதுவும் நீங்க கொஞ்சம் கூடுதலா கவனம் செலுத்தி கடுமையா படிச்சா நல்ல மதிப்பெண், நல்ல ஒரு உயர்வுமே பெறுவீங்க. ஆசிரியர் பெற்றோர்களின் பாராட்டுக்கு ஆளாகக்கூடிய அம்சம் இதன் மூலம் நீங்க உருவாக்கிக்க முடியும். கல்வியில வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு மிதுன ராசி அன்பர்கள் உங்களுக்கு கட்டாயம் இருக்கு. அதுவும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் சராசரியான வியாபாரம் இருக்கும். பெரிய அளவுல எந்த ஒரு பாதிப்பும் இல்லை.
இந்த வருடம் முழுவதும் சனியின் பயிற்சி உங்களுக்கு பத்தாவது வீட்டில் இருக்கு. பத்தாவது வீட்டின் அதிபதியான குரு ஜூன் ரெண்டாம் தேதியிலிருந்து சராசரியான பலன்களை உங்களுக்கு தர ஆரம்பிச்சிருவார். அதே போல ஜூன் ரெண்டாம் தேதியிலிருந்து அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் உயர்நிலையில் இருக்கக்கூடிய கிரக அமைப்பு நன்மையை கொடுக்கும். பத்தாவது வீட்டின் அதிபதி குரு உயர்ந்த நிலையில் அமர்ந்து பத்தாவது வீட்டையே பார்க்குறாரு. இது உங்களுக்கு சிறப்பான யோகம்னு கூட சொல்லலாம். ஜூன் ரெண்டுலேருந்து அக்டோபர் முப்பத்தி ஒன்று வரைக்கும் குரு தன்னோட ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பார். இந்த காலகட்டம் உங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் மீதம் இருக்கக்கூடிய நேரம் எல்லாமே வேலை சுமை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். இதை பெருசாக போட்டு குழப்பிக்காம நீங்கள் கவனமாக செயல்பட்டால் நன்மைகளை பெறலாம். இந்த குரு பெயர்ச்சி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயத்திலுமே நன்மைகளையும் நல்ல ஒரு மேன்மையும் பெற முடியும். திட்டமிட்டு செயல்பட்டா கட்டாயம் நன்மைகள் நீங்கள் உருவாக்கலாம். அனைத்து வகையிலுமே சிறப்பான யோகத்தை குரு பகவான் உங்களுக்கு தராரு. பத்தாவது வீட்டின் அதிபதி உங்களுக்கு சராசரியை விட சிறந்த பலனை குரு பகவான் அதாவது தராரு. அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு குருவின் நிலையில் உங்களுக்கு சாதகமற்ற பலன் வரும், பலவீனமான பலன்கள் வரலாம். புதன் கிரகம் ஆண்டின் பெரும் பகுதியில் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கிறாரு. கடின உழைப்பிற்கேற்ற நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்க பெறலாம். கல்வி, நிதி மற்றும் மேலாண்மை துறையில உள்ளவங்களுக்கு இந்த ஒரு நேரம் சாதகமா இருக்கும். அதாவது குரு அம்சம் சிறப்பா இருக்கு. உங்களோட எல்லா வேலையிலுமே சிறப்பாக செயல்பட்டா நன்மைகளை பெறுவீங்க. சட்ட ரீதியா இந்த நிலக்கரி மற்றும் இரும்பு துறைகளில் இருக்கிறவங்க கடின உழைப்புக்கு பிறகு கட்டாயம் பாருங்க வெற்றி வாய்ப்பை பெறுவீங்க. அதே நேரத்தில் மற்ற துறையில இருக்கிறவங்க கொஞ்சம் கடினமாக உழைக்க வேண்டியதாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு விட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையில தான் இருக்குது கிரக அமைப்புகள். அதெல்லாம் சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கணும். மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மூன்று விஷயத்துல கவனம் செலுத்தணும். கோவப்படுறதை குறைச்சே ஆகணும். நிதானமாக செயல்பட்டால் நன்மைகளை நீங்கள் பெறலாம். அதே போல் குடும்பத்தில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, நண்பர்கள், அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லார்கிட்டையுமே விட்டு கொடுத்து அனுசரித்து போகணும். வீண் வாக்குவாதத்தை கட்டாயமாக நீங்கள் தவிர்த்தே ஆகணும். அதுக்கப்புறம் உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கண்டிப்பாக கவனம் செலுத்தியே ஆகணும். இல்லைன்னா பெரிய பெரிய பிரச்சனைகள், உடல் உபாதைகள் வரும். உடலில் வரக்கூடிய ஆரோக்கிய பிரச்சனைகளில் நீங்கணும்னா உணவு பழக்க வழக்கத்தை சரியாக கடைபிடிங்க. கோபப்படுறதை தவிர்க்கணும், விட்டு கொடுத்து அனுசரித்து போகணும், உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். இந்த மூணு விஷயத்தையும் சரியாக பின்பற்றினா பெரும்பாலும் நன்மைகளை நீங்கள் பெறலாம். அனைத்து வகையிலுமே யோகமான அம்சத்தை இந்த வருடம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வகையில் கிரக நிலை அமைப்புகள் இருக்குது. ஒவ்வொரு விஷயத்திலையுமே நீங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே சரியாக பயன்படுத்திக்கிட்டா பெரும்பாலும் நன்மைகளையும் மேன்மைகளையும் மிதுனம் ராசி அன்பர்கள் நீங்கள் இந்த வருடம் பெற முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு விட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிகவும் ஒரு சிறப்பான வருடமாக உங்களுக்கு அமையும். அந்த வகையில் பாருங்க, இந்த மிதுன ராசி அன்பர்கள் புதன்கிழமையில சிவபெருமான் வழிபாடு மனம் வர செய்து வழிபடுங்க. நன்மைகளையும் சிறப்பான மேன்மைகளையும் பெற முடியும். பிரதோஷ வழிபாடு ரொம்பவுமே சிறப்பான முன்னேற்றம் தரும் வழிபாடு. இதை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க, நன்மைகளை பெறுவீங்க. இந்த மிதுன ராசி அன்பர்கள் பாருங்க, நீங்க இந்த பதிவை முழுமையாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்கள் மிதுனம் ராசியாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க.
நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலையும் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வருது இல்லையா பெல் ஐக்கான், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் ஒவ்வொன்றுமே நோட்டிஃபிகேஷன் மூலம் உடனுக்குடன் உங்களை வந்தடையும் அப்படிங்கிற விஷயத்தையும் தெரிவிச்சுக்கிறோம். இது போன்ற அனைத்து ராசிக்குமே இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் எப்படிப்பட்ட வருடமாக அமைய போகுதுங்கிறது நம்மளோட சேனலில் முழு பதிவுமே பதிவு செஞ்சுருக்கோம். உங்களோட குடும்ப உறுப்பினர்கள் என்ன ராசி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்குமே அந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சு பாருங்கள். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.